கொடைக்கானல் இயற்கை அழகுக்கு பேர் போன இடம். ஆனால் இந்த அழகான மலைகளின் பின்னால் ஒரு மர்மம் மறைந்து கிடக்கிறது. அது என்னவென்றால் கொடைக்கானல் பேய் விளக்குகள். இன்றைய வீடியோவில் இந்த மர்மமான நிகழ்வை பற்றி ஆராய்வோம். கொடைக்கானலின் காடுகளில் இரவு நேரங்களில் மர்மமான விளக்குகள் தெரிகின்றன. இவை பேய் விளக்குகள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த விளக்குகள் திடீரென தோன்றி மரங்களுக்கிடையே மிதந்து செல்கின்றன. சில நேரங்களில் இவை மக்களை பின்தொடர்ந்து செல்வதாகவும் கூறப்படுகிறது. பலர் இந்த விளக்குகளை பார்த்ததாக கூறுகிறார்கள். சிலர் இவை பயமுறுத்துவதாகவும் சிலர் இவை மந்திரமானது என்றும் கூறுகிறார்கள். இந்த பேய் விளக்குகள் பற்றி கொடைக்கானல் மக்கள் பல கதைகளை சொல்கிறார்கள். சிலர் இவை ஆவிகளின் ஆன்மாக்கள் என்று நம்புகிறார்கள். மற்றவர்கள் இவை பழங்காலத்தில் இறந்தவர்களின் ஆவிகள் என்று கூறுகிறார்கள். ஒரு கதை என்னவென்றால், இந்த விளக்குகள் பாதையை தவறி இறந்த பயணிகளின் ஆவிகள் என்று சொல்லப்படுகிறது. இந்த கதைகள் பல நூற்றாண்டுகளாக கொடைக்கானல் மக்களிடையே பிரபலமாக உள்ளன. ஆனால் இந்த பேய் விளக்குகளுக்கு விஞ்ஞான விளக்கம் இருக்கிறதா? சில விஞ்ஞானிகள் இவை பயோலுமினசன்ஸ் என்று கூறுகிறார்கள். இது ஒரு வகையான ஒளி உமிழ்வு. இது சில பூச்சிகள் மற்றும் தாவரங்களால் உருவாக்கப்படுகிறது. மற்றவர்கள் இவை சுவாலை பந்துகள் அல்லது வாயு வெளிப்பாடுகள் என்று கூறுகிறார்கள். ஆனால் இன்னும் இது ஒரு மர்மமாகவே உள்ளது. பலர் இந்த பேய் விளக்குகளை பார்த்ததாக கூறுகிறார்கள். சிலர் இவை பயமுறுத்துவதாகவும் சிலர் இவை மந்திரமானது என்றும் கூறுகிறார்கள். ஒரு சம்பவத்தில் ஒரு பயணி இந்த விளக்குகளை பின்தொடர்ந்து சென்று தான் பாதையை தொலைத்து விட்டதாக கூறினார். கொடைக்கானல் பேய் விளக்குகள் இது ஒரு மர்மமாகவே உள்ளது. இது ஆவிகளின் செயலா அல்லது இயற்கையின் ஒரு விஞ்ஞான விளக்கமா? இது இன்னும் பலருக்கு ஒரு புதிராகவே உள்ளது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கீழே உள்ள கருத்து பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மர்மமான கதைகளை பற்றி மேலும் அறியுங்கள். நன்றி.